Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. யோகி அன்பர்கள் பலரும் துதியாரம் என்கின்ற இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கியிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். புதுவை சர்வதேச ஆன்மீக மையம் யோகிராம் சுரத்குமாருடைய மையம். அவர்கள் பகவான் திருமுன்பு பாடப்பெற்ற பாடல்களை எல்லாம் தொகுத்து துதியாரம் என்கின்ற புத்தகமாக 1000த்திற்கும் மேற்பட்ட அன்பர்களிடம் சென்று சேர்கின்ற ஒரு அரும்பெரும் பணியை, ஒரு வரலாற்று கடமையை செய்திருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அதை தொகுத்து அளிக்கின்ற பாக்கியம் எனக்கும் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்களுக்கும் கிடைக்கப்பெற்றது. அதை அடுத்த நிலைக்கு அதை எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு அற்புதம் என்ன என்று கேட்டால், துதியாரத்தை முழுமையாக தொகுத்து பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இன்னொரு சித்திரம் கிடைத்தது. 1973 துவங்கி 2001 முடிய கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால பரப்பில் பல்வேறு கவிஞர்கள் பகவான் மீது பாடல்கள் இயற்றி பாடியிருக்கின்றார்கள். இதிலே பலதரப்பட்ட கவிஞர்கள், மரபு வழி இருந்த கவிஞர்கள், புதுக்கவிதை வந்த காலத்திலே வந்த கவிஞர்கள் என பல்வேறு கவிஞர்கள் யோகியின் மீது எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார். அதை யோகி மிகவும் அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார். அந்த பாடல்களை பாட வைத்திருக்கின்றார். அவர்களுக்கு மிகப்பெரிய ஆசிகளை தந்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி இலக்கிய இயக்கமாகவே நடந்திருக்கின்றது. எனவே தான் தமிழ் கண்ட குமரன் என்கின்ற புத்தகத்தை அடியேன் 2015 எழுதி வெளியிட்டோம். அதில் இந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்திருப்போம். இப்போது வாரம் ஒரு நாள் என்கின்ற வகையில் துதியாரத்தில் வருகின்ற கவிதைகள் குறித்த இந்த துதியாரம் தொடர் சொற்பொழிவை துவங்குகின்றோம். இன்றைக்கு துதியாரம் கவிதைகள் தொடர் சொற்பொழிவினுடைய முதல் நிகழ்வாக பகவான் மீது முதன் முதலாக எழுதப்பட்ட பாடல் சுவாமி மயானந்தா அவர்களுடைய பாடல். 1973 புன்னை மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த பகவான் யோகிராம் சுரத்குமார் முன்பு வந்து அவர் மீது தான் இயற்றிய பாடலை அந்த இடத்திலே பாடினார். அதுதான் பகவான் யோகிராம் சுரத்குமார் குறித்து வெளிவந்த முதல் பாடலாக கருதப்படுகிறது. ஆண்டு 1973. அந்த பாடலுடைய ஒரு தனி அம்சம் என்ன என்று கேட்டால், இந்த சுவாமி மயானந்தா கிட்டத்தட்ட ஒரு சித்த புருஷர் மாதிரி. அவர் யார், அவருடைய பின்னணியெல்லாம் அதிக அளவில் தெரியாது. அவர் பகவானை பார்க்க வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு சித்தர்களுடைய பரிபாஷையிலே ஒரு அருள்வாக்கு சொல்வது போல ஒரு பாடலை வழங்கி சென்றிருக்கின்றார். அந்த பாடலில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் தான் பின்னாடி இன்றைக்கு உண்மையாக இருக்கின்றன. இதை யோகியே குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போ அந்த பாடலை பார்க்கலாம். உலகம் உன்னை வணங்கும் என்கின்ற தலைப்பில் சுவாமி மயானந்தா அவர்கள் 1973 புன்னை மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த பகவான் யோகிராம் சுரத்குமார் திருமுன்பு அவர் பாடிய பாடல் இது.
அதில் ஒரு அற்புதமான இரவாத நிலை வேண்டும், இறந்தாலும் ஒளி வேண்டும், மறவாத நிலை வேண்டும், மறந்தாலும் இடம் வேண்டும் என துவங்குகின்ற அந்த பாடலில் ஒரு அற்புதமான செய்தி வெளிவருகிறது. உலகம் உன்னை வணங்கி உன் உருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். இந்த செய்தி வருது. ஆனால் 1973 அந்த அளவிற்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் பலரால் அறியப்பட்டவர் என்றோ அந்த அளவிற்கு உலகளாவிய புகழ் பெற்றவர் என்ற நிலையோ இல்லை. அது பின்னாடி தான் வருகிறது. 70களிலிருந்து கொஞ்சம் அரும்ப ஆரம்பித்து 80 90கள் வரும்போது தான் இந்த பாடலில் சொல்லியிருக்கிற அந்த வரிகள் உண்மையாகின்றன. உலகம் உன்னை வணங்கி உன் உருவை வழிபட்டு. இன்றைக்கு தெரியுது, பகவான் 2001 சித்தி ஆகிட்டாங்க. இன்றைக்கு 2024 நாம் தொட்டு இருக்கின்றோம். இந்த 23 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய வளர்ச்சி! யோகியை நோக்கி எத்தனை புதிய புதிய பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். யோகி மீது உள்ள ஆர்வம் உலகம் முழுக்க வளர்ந்துள்ளது. எனவே யோகி வாழ்ந்த காலத்தில் அவரை தரிசித்த அன்பர்கள் பக்தர்களை விட இன்றைக்கு யோகியை தரிசித்திராத அன்பர்கள் பக்தர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு பல்லாயிரமாக பெருகி அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதை எல்லாமே இந்த பாடல் சொல்லுது. உலகம் உன்னை வணங்கி உன் உருவை வழிபட்டு, அதில் உலகம் சொல்றாரு, அது ஒரு உண்மை. இன்றைக்கு பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு உலகம் தழுவிய பக்தர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு புதிய பக்தர்களும் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருந்து வருகின்றார்கள். பல பாஷைகள் பேசுகின்றவர்கள் உலகின் பல பகுதிகளில் இருக்கிறவர்கள் வருகின்றார்கள். இதை அழகாக இந்த பாடல் சொல்லி இருக்கின்றது. அடியார்கள் உன்னை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர், அடியார்கள் உன்னை வாழ்த்தி முத்தம் பல பொழிவார் என்றும் அந்த பாடல் வருகிறது. இதுவும் நிகழ்ந்தது திருவண்ணாமலையிலே 90களில் பார்த்தால் அவர் சொன்னது மிகையே இல்லை, தினசரி ஒரு 1000 அடியார்கள் வந்து யோகியை தரிசனம் என்று சொல்வாங்க. அதை நம்மளாமே மிக நேரடியாக பார்த்தவர்கள். ஆயிரக்கணக்கான 365 நாளும் பகவானை தரிசிக்க பக்தர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய ஆசிரமத்திற்கு ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. அவர் சொன்ன மாதிரி தந்தையின் பணிக்கு ஓய்வு என்பதே கிடையாது. 24 மணி நேரமும் 24x7 சதா சர்வகாலமும் தன் தந்தைக்காகவே பணியாற்றியவர் பகவான் யோகிராம் சுரத்குமார். எனவே இந்த பாடலுடைய அடுத்த பகுதியும் நிஜமாகியது. அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர் என்கின்ற சுவாமி மயானந்தாவுடைய ப்ரெடிக்ஷன், அவருடைய அந்த முன்மொழிதல், அதுவும் திருவண்ணாமலை உண்மையாகியது. அதை முடிக்கும் போது அவர் அழகாக சொல்லுவார், இது சடையனின் வாக்கு, இது கடையனின் கருத்து, இது இடையனை நம்புவனுக்கு எப்போதும் புகழ் எங்கும். ஏன்னா கண்ணனை வழிபடுபவர், கீதையாகவே வாழ்ந்தவர் யோகி ராம் சுரத்குமார். அதை இடையனை நம்பும் உனக்கு எப்போதும் புகழ் எங்கும் புகழ் என்று நிறைவு செய்கிறார் அந்த பாடலை.
இது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மரபு உண்டு, உலகம் முழுக்கவே உண்டு. சில சித்தர்கள் பிற்காலத்தில் நிகழ்கின்ற நிகழ்ச்சிகளை முன்னரே பாடல் வடிவில் சொல்வது என்பது உலகளாவிய விஷயம். நாஸ்ட்ரதாமுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் உண்டு. உலகம் முழுக்க பின்னாடி நடக்க இருக்கின்ற விஷயங்களை சித்த புருஷர்கள் ஒரு பரிபாஷையிலே சொல்வது உண்டு. அது தமிழகத்திலும் அந்த பாரம்பரியம் உண்டு. கிட்டத்தட்ட இந்த பாடல் சுவாமி மயானந்தாவுடைய பாடல் என்பது சித்தர்களுடைய பரிபாஷையிலே பின்னாடி நிகழ இருக்கின்ற நிகழ்வுகளை முன்னரே அடிக்கோடிட்டு காட்டுகின்ற ஒரு அருமையான பாடலாக இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பாடல். இந்த பாடல் பாடப்பட்ட வேளையிலே இப்படிப்பட்ட சூழல் உருவாகவில்லை. அந்த பாடலில் சொல்லியபடி ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு குறைந்தபட்சமான அன்பர்களுக்கு தான் யோகி அறிமுகமானவராக இருந்தார் 1973. ஆனால் இதில் கூறிய அத்தனை விஷயங்களும் பின்னாடி நடக்கின்றன. பகவானுடைய திருவுருவத்தை வழிபடுகின்ற முதல் ஆலயம் காணிமடத்திலே உருவாகிறது. அதை யோகியே பின்னாடி குறிப்பிடுவார். சுவாமி மயானந்தாவுடைய பாடல் காணிமடத்தில் உண்மையாகியது என்று யோகியே குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கான முதல் ஆலயம் காணிமடத்திலே உருவாகி அவர் உருவத்தை வழிபடுகின்ற ஒரு போக்கு 1993 காணிமடம் ஆலயம் வழியாக வருகின்றது. எனவே அந்த மயானந்தாவினுடைய எல்லா முன்மொழிதலும் நடந்திருக்கின்றது. அதற்கு ஐயா வைகுண்டரே சொல்லியிருக்கின்றார், நான் தன் ஒரு அவதாரத்தில் திருவண்ணாமலை வருகிறேன், உடுக்கவட்டை சிரட்டை கொண்டு வருவேன் சிவனே ஐயா என்றே சொல்லியிருக்கின்றார். எனவே பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய வருகை முன்கூட்டியே பல ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வரிசையில் தான் சுவாமி மயானந்தா அவர்களுடைய இந்த பாடலும் வருகிறது. அல்ல அவருடைய இறுதியாக இரண்டாவது பகுதியாக அந்த பாடல் உண்டு. சுவாமி மயானந்தன் உனக்கு நான் கரிவிரதனே, ஓம் ஸ்ரீராம் ஹரி ஓம் ராம், சோதிப்பது என் வேலை வாதிப்பது உன் வேலை, நாதி அனாதியான நடராஜனின் லீலை இது என்று சொல்கிறார். ஆதி அனாதியிடம் அண்ணாமலையினிடம் பூஜித்த புண்ணியனே புண்ணியமே உன்னை அணையும் அப்படின்னு சொல்கின்றார். ஒரு நடராஜனின் லீலையாக இது ஒரு டிவைன் டிராமா, டிவைன் பிளான். சுவாமி அடிக்கடி சொல்வார், it is my father's leela. அது மாதிரி யோகியினுடைய வருகை, இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டு அவைகள் ஒவ்வொன்றாக நிகழ ஆரம்பித்தன. இதை 73 வந்து சொல்வதற்காக வந்த கரிவரதனாக ஒரு சித்த புருஷனாக சுவாமி மயானந்தா வந்தார். அவருக்கு ஒரே ஒரு பாடல் தான் தந்திருக்கிறார். இந்த ஒரு காலம்தான் சுவாமி சந்திச்சிருக்கிறார். இந்த புனை மரத்தடியில் இந்த பாடலை வழங்கியிருக்கிறார். விஏஓடைய ராதாகிருஷ்ணன் இல்லத்திற்கு சாமி சென்று 3 நாட்கள் தங்கியிருக்கும் போது அங்கும் அவர் சென்றதாக ஒரு செய்தி இருக்கிறது. ஆனால் இவர் மயானந்தா எழுதிய ஒற்றை பாடலாக இந்த பாடல் தான் இருக்கின்றது. இதுதான் பின்னாளில் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய தந்தையினுடைய மிஷன், என் ஃபாதர்ஸ் மிஷன் என்பதாக இதழ் விரிக்க ஆரம்பித்தது. எனவே அந்த வகையிலே பகவானின் முதல் பாடலாகவும் பகவானுடைய இந்த ஆன்மீக மலர்ச்சியை சுட்டிக்காட்டுகின்ற பாடலாகவும் ஒரு மிகப்பெரிய அற்புதமான பாடலாகவும் திகழ்கின்றது. எனவே இந்த நிலையில் சுவாமி மயானந்தா அவர்களை நாம் வணங்கி மகிழ்வோம். பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய கல்யாண குணங்களை பாடுகின்ற பாடல்கள் இன்னும் ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. இந்த துதியார புத்தகத்திலே 560 பக்கங்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அத்துறை இது 2001 வரை, அதிலும் இதில் ஒரு வரம்பு உண்டு. இது பகவான் முன்பு பாடிய பாடல்கள் மட்டும், அவர்களே இயற்றி பாடியிருக்க வேண்டும். கவிஞர்கள் இயற்றி பகவான் முன்பு பாடிய பாடல்களை மட்டும் தொகுத்ததே 560 பக்கங்கள் வந்திருக்கின்றது. எனவே தொடர்ந்து ஒவ்வொரு கவிஞர்களும் எந்தெந்த கோணத்திலே பகவானை ரசித்திருக்கின்றார்கள், அதன் வழியாக என்ன என்ன ஆன்மீக உண்மைகள் நமக்கு வெளிப்படுகின்றன என்பதை நாம் பார்ப்போம். இது குறித்து கூட பகவான் சொல்லியிருக்கின்றார். இந்த பாடல்கள் பற்றி வால்யூம் ஆஃப்டர் வால்யூம் ஏராளம் புத்தகங்கள் பின்னாடி வரும் என்பதையும் பகவான் தெரிவித்திருக்கின்றார். எனவே யோகியினுடைய அன்பர்களாகிய நாம் இந்த பாடல்களை நன்றாக படிக்க வேண்டும். இந்த பாடல்கள் உணர்த்துகின்ற ஆன்மீக உண்மைகளை மற்றவர்களுக்கு நாம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். அதுதான் யோகியினுடைய தந்தையினுடைய பணியின் ஒரு பகுதியாக இருக்கும். எனவே தொடர்ந்து இந்த தொடர் சொற்பொழிவை எல்லோரும் கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் துதியாரத்தை தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா.